அன்பு சகோதரமே, இன்று இந்த தவக்காலத்தில் தியான வாக்கியங்களாக நாம் எடுத்திருப்பது யோனா 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரையிலுள்ள இறைவார்த்தைகள். இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவருடைய வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். அவ்வாறே யோனா புறப்பட்டு ஆண்டவரது கட்டளைப்படி நினிவேக்கு சென்றார். நினிவே ஒரு மாபெரும் நகர். அதை கடக்க 3 நாட்கள் ஆகும். யோனா நகருக்கு சென்று ஒரு நாள் முழுவதும் நடந்த பின் உரத்த குரலில், இன்னும் 40 நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்திக் கொண்டனர். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணை விட்டிறங்கி அரச உடையை களைந்து விட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஓர் ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுவதும் பறைசாற்றச் செய்தான். இதனால் அரசரும் அரசவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாவது, எந்த மனிதரும் உணவை சுவைத்து கூட பார்க்க கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனிதரும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடும் செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனதை மாற்றிக் கொள்வார். அவரது கடும் சினம் தணியும், நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழியிலிருந்து விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லி இருந்த தண்டனையை அனுப்பவில்லை. அன்பிறை சமூகமே, இன்றைய நாளிலே நமது கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நமது தீய வழியை விட்டு திரும்பி வர அழைப்பு தருகின்றார். தீச்செயல் நிறைந்த சமூகம், சூழல், இந்த சமூகத்திலே தீச்செயலோடு வாழ்வதற்காக கடவுள் ஆசிக்கவில்லை. கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். அன்பு செய்வதன் அடையாளமாக நாம் மனம் மாறுவதற்கு அழைப்பு தருகிறார். விட்டு விட்டு வெளியே வா, உன் தீய செயலை விட்டு விட்டு வெளியே வா, உன் தவறான போக்கை விட்டு வெளியே வா என்று அழைப்பு தருகிறார்.
இந்த தியான வாக்கியமாக எடுத்த பகுதி நினிவே மாநகர் மக்களுடைய மனமாற்றம். ஒரு பெரிய மாநகர், ஆனால் அவர்கள் கடவுளை மறந்தார்கள், தான் தோன்றித்தனமாக வாழ்ந்தார்கள், கடவுளை கட்டளை மீறினார்கள், சிற்றின்பத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். பாவம் பெருகியது. அந்த பாவம் பல பின் விளைவுகளை ஏற்படுத்தியது. எனவே கடவுள் அந்த நகர் மீது சினம் கொள்கிறார், அழிப்பதாக முடிவு செய்கிறார். இறைவாக்கினர் யோனாவை அனுப்புகிறார். உரத்து சொல், நம் நினிவே மாநகர் அழிய போகிறது. காரணம், உங்களது பாவம் உங்கள் நகரை அழிக்கப் போகிறது. இந்த செய்தியை கேட்டவுடன் அரசனும் அரசவையரும் மக்கள் எல்லோருமே தங்கள் குற்றத்தை உணர்ந்து கொள்கிறார்கள். தங்கள் தீய வழியை விட்டு வெளியே வருவதற்கு ஆசைப்படுகிறார்கள். கடவுள் தங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார், இந்த காலத்தை தந்திருக்கிறார் என்பதை பயன்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறார்கள். எனவே சாக்குடை உடுத்துகிறார்கள், சாம்பல் மீது உட்காருகிறார்கள், செய்யக்கூடாததை செய்யாமல் தவிர்க்கிறார்கள், செய்யக்கூடியதை செய்வதற்கு முடிவு செய்கிறார்கள். கடவுளின் இரக்கத்திற்காக அழுது புலம்பு மன்றாடுகிறார்கள். அன்புரை மக்களே, நமது கடவுள் நமக்கு வாய்ப்பை தருகிறார். நம் தீய செயல்களை விட்டு வெளியே வருவதற்கு வாய்ப்பு தருகிறார். கடவுளும் நினிவே மாநகர் செய்த மக்கள் செய்த அந்த அனைத்து செயல்களை உற்று நோக்குகிறார், தன் மனதை மாற்றுகிறார். அழிப்பதாக சொல்லிக் கொண்டிருந்த அந்த மனதை மாற்றி அவர்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதாக அந்த பகுதி அமைகிறது. ஆம் அன்பிறை சமூகமே, இந்த தவக்காலம் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற ஒரு வாய்ப்பு. நம்ம தீய செயல்களை விட்டு வெளியே வர கடவுள் நமக்கு ஒரு வாய்ப்பை தருகிறார். இந்த 40 நாட்கள் நமக்கு தரப்படுகிறது என்றால், நம்ம பாவ சோதனையிலிருந்து, பாவ நாட்டங்களிலிருந்து, உடல் இச்சைகளிலிருந்து வெளியே தூய வாழ்க்கை வாழ்வதற்கு கடவுள் அழைப்பு தருகிறார். கடவுளின் அழைப்பின் குரலுக்கு செவி கொடுத்தால் நிச்சயம் கடவுள் நம்மை மீட்டுக் கொள்வார். நமது கடவுள் நமது இரக்கம் காட்டுகிறார். மருத்துவர் யாருக்கு தேவை? உடல் ஆரோக்கியம் இல்லாதவருக்குத்தான் மருத்துவர் தேவை. நமது கடவுள் நேர்மையாளரை அல்ல, பாவிகளை ஆகிய நம்மையே அழைக்க வந்திருக்கிறார். நமக்கு வாய்ப்பை தருகிறார் மனம் மாறுவதற்காக. எனவே நாம் ஒவ்வொருவரும் நம் தீய செயலை விட்டு வெளியே வர இந்த தவக்காலத்தை பயன்படுத்துவோம். ஆண்டவர் உங்களுக்காக காத்திருக்கின்றார். ஆண்டவர் நமக்காக காத்திருக்கிறார். எனவே நம்ம தீய செயலை விட்டு வெளியே வருவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? இறைவா, எங்களை அன்பு செய்கின்ற தகப்பனே, என்றும் எங்களோடு உடன் இருக்கின்றவரே, நாங்கள் பல தவறுகள் செய்தாலும் பல வாய்ப்பை தருகின்றீர். நாங்கள் செய்த குற்றத்திற்கேற்ப எங்களை நடத்தாமல் உமது அன்பின் கருணையினால் எங்களை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவத்திலிருந்து மீண்டும் வெளியே வருவதற்கு புதிய ஆற்றலை எங்களுக்குள் தருவாயாக. என்றும் எங்களை வழி நடத்துவீராக. ஆமென்.